அது பயங்கர டென்ஷனா இருக்காங்க. அப்படியே சண்டை போட்டுட்டு உள்ள வராங்க. வந்த உடனே சொல்றாங்க, எவ்வளோ இடம் கடந்தது, அப்பெல்லாம் நான் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனா உள்ள போறாங்க. மீனா ரொம்ப வருத்தமா இருக்காங்க. ராஜி கிட்ட போய் பேசுறாங்க. ராஜி, நான் வந்து அத்தைக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு உங்க அம்மாவை தப்பா பேசிட்டேன், அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், சாரி அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா, நீங்க என்னதான் இருந்தாலும் நீங்க அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு ராஜி சொல்றாங்க. அதை கேட்டோடனே மீனாவோட ஃபேஸ் அப்படியே மாறுது. ராஜி அங்கிருந்து அப்படியே கோவமா உள்ள போறாங்க. என்ன இவ இப்படி பண்றா, உள்ள போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க பேசுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்றாங்க. நான் தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ஒரு மாதிரி அங்கிருந்து அப்படியே டென்ஷனா போறாங்க. பாண்டியன் கடைக்கு போறாரு. கடைக்கு போகும்போது அங்க சரவணன் சொல்றாரு, ஆஹ் தேவையான பொருள் எல்லாமே இன்னும் ரெண்டு நாளைக்கு தான் வரும், பருப்பெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கரெக்டா அங்கிருந்து செந்திலும் வராரு. வந்த உடனே பாண்டியனை பார்த்து பேசுறாரு. அப்பா, நீங்க மாமா போயிட்டாருன்னு வருத்தப்படாதீங்க, கண்டிப்பா வேற ஒரு ஆள் போட்டுக்கலாம், வியாபாரம்லாம் பாத்துக்கலாம், எல்லாமே சரியா இருக்கும், பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே பாண்டியனுக்கு கோவமா வருது. நீ எதுக்குடா பேசுற, நீ பேசவே பேசாத. இந்த கடையை ஆரம்பிக்கும் போது நான் யாரோட துணையும் இல்லாம தான் ஆரம்பிச்சேன், அதனால நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் யாரும் கவலைப்பட தேவையில்ல, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு பாண்டியன் அப்படியே கோவமா சொல்றாரு. ஏன்னா இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு செந்தில் சொல்றாரு. அப்படி தாண்டா பேசுவாரு அப்பா அப்படின்னு சரவணன் சொல்றாரு. ஆமா அப்படியே ரொம்ப தான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து டீ குடிச்சிட்டு அப்படியே பேசிட்டு இருக்காங்க. செந்தில் நின்னுட்டு இருக்காரு. அங்க வந்து கதிர் வராரு. வந்த உடனே பேசிட்டு இருக்காரு. இல்ல நான் போயிட்டு மாமா கடையை பார்க்க போறேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. அங்க எதுக்கு போற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செந்தில் திட்டுறாரு. இல்ல இல்ல அதுக்காக இல்ல, மாமா ரொம்ப ரொம்ப நல்லவர், இந்த கடையை ஆரம்பிச்சிருக்காருன்னா அதுக்கு காரணமே அவங்க அண்ணனுங்களா தான் இருக்கும். மாமா அப்படி நமக்கு எதிராக செய்யறவரே கிடையாது, நான் கண்டிப்பா கடைக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு. நான் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்றாரு. போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நானும் சரவணனும் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம், போயிட்டு அங்க ஒரு சண்டை போட்டு தான் வந்தோம் அப்படின்னு செந்தில் சொல்றாரு. அதை கேட்டோடனே கதிர்க்கு கோவமா வருது. எதுக்காக மாமா கிட்ட சண்டை போட்டீங்க, மாமா அப்படியேப்பட்டவர் கிடையாதுன்னு சொல்றேன்ல, நீ கடைக்கு போகாத அப்படின்னு செந்தில் சொல்றாரு. நான் போவேன், போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு கதிர் அடம் பிடிச்சி வராரு. அப்படி சுகன்யா பாக்குறாங்க. பார்க்கும்போது ஐயோ இவன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே, அடுத்த என்ன சண்டை வாங்க போறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா முதலாளி முதலாளி ஆயிட்டியா அப்படின்னு கேட்குறாரு கதிர். டேய் வாடா அப்படின்னு சொல்லிட்டு பழனி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இல்லைம்மாமா நீ கடை ஆரம்பிச்சிருக்கா, நான் வரவே இல்லை, உன்னை பார்த்துட்டு போகலான்னு நான் வந்தேன். சரி உன் கடையில் ஏதாவது இருந்து எடுத்து சாப்பிட்டோமா அப்படின்னு கேட்குறாரு கதிர். ஆ எடுத்துக்கோ, எது வேணா எடுத்துக்கோ அப்படின்னு பழனி சொல்றாரு. இங்கே பாருமாம்மா, நான் எது சாப்பிட்டாலும் காசு கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. சிப்ஸ் பாக்கெட் ஒன்று கேட்குறாரு. ஆனால் நிறைய சிப்ஸ் பாக்கெட்டு கொடுக்குறாரு. ஒன்று போதுமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. எடுத்து சாப்பிட்றாரு. அவன் அவன் ஒன்று கேட்டால் இவர் ஒரு பாக்கெட்டே எடுத்து கொடுக்குறாரு. ஃப்ரீயாக வேற கொடுக்கணுன்றாரு. ஐயோ விளங்கினா மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. கதிர் வந்துட்டு சரி மாமா எல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காரு. இங்கே பாரு மாமா, நீ எப்பவுமே நல்லதான் நினைப்ப எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு கதிர் சொல்றாரு. அதை தாண்டா நானும் உங்கள் வீட்டுக்கு வந்து சொன்னேன். இந்த கடை அண்ணனுங்க ஆரம்பிச்சது எனக்கே தெரியாதுடா, நான் தெரிஞ்சிருந்தா ஒத்துக்க மாட்டேன்டா அப்படின்னு பழனி சொல்றாரு. எல்லாம் எனக்கு தெரியும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பேசிட்டே இருக்காரு. அங்கே வந்து குமார் வராரு. குமார் வந்தோடனே அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது குமாருக்கும் கதிருக்கும் சண்டை வருது. குமார் அப்படியே கதிர் அடிக்கிறாரு. அதை அப்படியே சுகன்யா ஃபோனில் வீடியோ எடுத்து ராஜிக்கு அனுப்புகிறாங்க. ராஜி அந்த வீடியோவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கோவமாக வருது. கதிரை குமார் எதுக்கு அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தோடு இருக்காங்க. அங்கே வந்து குமார் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே ஒரு ராஜி ஓடி போய் ஷர்ட்டை பிடிக்கிறாங்க. நீ எதுக்காக கதிரை அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தடுக்கிறாங்க. கதிர், கோமதி எல்லாருமே ராஜியை பிடிச்சி இழுக்கிறாங்க வேண்டான்னு சொல்லிட்டு. நீ இன்னொரு வாட்டி கதிர் மேலே கை வச்ச உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜு பயங்கர கோவமாக சண்டை போட்டு இருக்காங்க அங்கே.